Hi hello மக்களே, welcome back to NFS gaming channel. Live பார்க்குற மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ அனிமி பேட்டில் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி இந்த கிராஃப்ட் லேண்டில் எப்படி எடுக்கணும் அது வாங்க உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். கோடு, அதோட அதை பாஸ்வேர்டு, அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கேம் எப்படி விளாடணும், எந்த மாதிரி ப்ளே பண்ணணும், அது எல்லாமே கண்டிப்பாக வாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, கிராஃப்ட் லேண்டில் போய்ட்டு 2v2 anime battle அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா போதும். இந்த மேப்போட லைக்கை பார்த்தீங்கன்னா 11.7K மக்களை, 8 நிமிஷம் 2 vs 2 ஓகேவா? அதேமாதிரி மேப்பு கோடு வந்து உங்களுக்கு வாங்க நான் அனுப்பிச்சி விட்றேன். மேப்பு கோடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இதான் கோடு. இந்த மாதிரி வாங்க, ABCD இந்த மாதிரி போட்டு கோடு வரும். இதான் A. Hi bro, welcome to stream bro. Live பார்க்கணும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வரோம் உங்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் இந்த மேப் கோடு வேணும்னா கண்டிப்பாக ஒரு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி விட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக என் மேப்போட கோடு ஷேர் பண்ணுறேன் லைவ் கமெண்ட்டில். ஓகேவா மக்களே, ஸ்டார்ட் பண்ணிட்டா சொல்லி விட்றேன். அப்புறம் நீங்கள் அப்படியே விளாடணும். ஃப்ரீ ஃபயர் கோட் போய் கமாண்டில் போடு, கமாண்டில் பாஸ்வேர்டு போடு, நான் பின் பண்ணிக்கிறேன். இதில் எல்லா பண்டிலும் இருக்கும் மக்களே. நம்ம அனிமீஸ்னால் வந்திருக்குல, அதோட இது எல்லாமே வந்திருக்கு. இந்த மேப்பு என்னென்னா ஓகே மக்களே, அதோட பாஸ்வேர்டு இப்போ கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கமெண்டில் வந்துடும். ஓகே மக்களே, இதான் மக்களே ஐடி அண்டு பாஸ்வேர்டு, அந்த ரூம் ஐடி, அந்த பாஸ்வேர்டு. இப்போ வாங்க ப்ளே பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்னடா அது, teammate still in match, please team or try again match. வெட்காரமா play start ஆச்சு. வாங்க இப்போ நானும் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் ப்ளே பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
Free Fire India is set in a virtual world and is not.
மக்களே, அனிமையோட ஐட்டம் பண்டல்ஸ்லாம் வந்திருக்கு. இது வந்து என்ன மக்களே? ஓகே மக்களே வாங்க, இப்போ இந்த பண்டில் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா ரஷ், அதே தான் மக்களே, ஐடி தான் அப்படியே வரும். RUSHKFY1 999 போது.
Hi bro, welcome to stream bro. Live பார்க்குற மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. வாங்க ப்ளே இப்போ அனிமி பேட்டில் பார்க்கலாம்.
Free Fire India is
இந்த மேப் வந்து புதுசாக இருக்குது. வாங்க உங்களுக்கு எப்படி ப்ளே பண்ணணும், அது எப்படி இந்த மேப்குள்ளே என்ட்ரி ஆகணும் எல்லாமே கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே.
Free Fire.
கலை இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இப்போ எப்படி பண்டில் எடுக்கணும்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பாஸ்வேர்ட் போடணும். இதுதான் பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, அன்லாக் ஆகிடுச்சு பண்டில். இப்போ அன்லாக் ஆகிடுச்சு. இப்போ போய்ட்டு நம்ம எந்த பண்டில் வேணுமோ எடுத்துக்கலாம் மக்களே. இப்போ பார்த்தீங்களா பண்டில் மாறிடுச்சு. அதே மாதிரி தான் மியூசிக் இருக்குது. நம்ம மியூசிக் ஒரு ஒரு மியூசிக் எழுதணும்.
Ela tá cheia de tesão, eu vou te fuder com amor. Vem na
Vem caixota preparada pra fuder sua safada. Sentando na piroca, sua piranha safada.
அதே மாதிரி தான் நம்ம பண்டில் எது வேணால் மாற்றிக்கலாம். மியூசிக் ஸ்டாப் ஆகுதா?
Ela tá cheia de tesão, eu vou te fuder com amor.
ஃபுல்லாக லைவ் பார்க்குறோம்.
Vem na safadinha, arregaça esse
மக்களே இந்த பண்டில் எப்படி இருக்குது? ஃபஸ்ட் பேக் வச்சு அதே மாதிரி தான். நெக்ஸ்ட் இந்த பண்டில்லாம் மக்களே நம்மளுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த ஈவெண்ட்டில் விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபேடல் வீல் மாதிரி வரும். அந்த மாதிரி ஈவெண்ட்லலாம் விடுவாங்க. நெக்ஸ்ட் இந்த பண்டில் இன்னும் 2-3 பண்டில்லாம் வருது மக்களே. லைவ் பார்க்குற மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மேப்பில் எப்படி என்ட்ரி ஆகணும்னு உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு நான் எப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணி விடுங்க, எப்படி ப்ளே பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த பண்டில்லாம் மக்களே வரப்போகுது. நெக்ஸ்ட்டு ஒரு அனிமியோட கொலாபரேஷன் கண்டிப்பாக இருக்குது.
ரூபா போதும். நெக்ஸ்ட்டு அனிமி கொலாபரேஷன் வருது மக்களை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அருமை அருமையான ஹெட்ஷாட் வா. குளோவால் தர மாட்டேங்கிறாங்க.
எல்லா இதுவுமே எல்லா இதுவுமே
அது குளோவால் இல்லைடா.
எல்லா இதுவுமே
வாங்க மக்களே, இந்த மேப்பில் போயிட்டு ஸ்பைடர் மேன் பண்டில் வச்சுக்கிட்டு போயிட்டு அடிக்கலாம். தலைவன் இங்கே இருக்கான். அப்பா தலைவன் அங்கே ஓடி. அவ்வளோதான் மக்களே, தலைவனுக்கு ஒரே அடி. இவன் என்னங்க படுத்துக்கிட்டு ஏதோ பண்ணுறான் மக்களே. ஐ பார்க்குற மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து வந்து நம்ம அடுத்த பண்டில் மாட்டலாம் மக்களே. பென்டன் பண்டில் மாட்டியாச்சு. இது எப்படிங்க இருக்குது? நம்ம எல்லாம் கார்ட்டூன்னா பென்டனை பார்த்துருக்கோம். இப்போ ஃப்ரீ ஃபயர்லேயே வந்துருச்சு பென்டன் பண்டிலு. எப்படி இருக்குது மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி பென்டனு இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேனுக்கு நெக்ஸ்ட்டு வேறு என்னென்ன பண்டில்லாம் இருக்குது. ரோப்ளாக்ஸ்லேருந்து ஒரு பிளேயர் வந்திருக்காங்க ஸ்பைடர்மேனு. உங்களுக்கு எந்த பண்டிலில் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிவிடும் மக்களே. ஐயோ மக்களே, இந்த பண்டில் பார்த்தீங்களா மாசாக இருக்குது. தெரியாது இது நம்ம இவர் பேர்னா நம்மளுக்கு தெரியாது மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. யாராச்சும் அனிமி பார்க்குறவங்களாம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக. அவ்வளோதான் மக்களே, சரியான அடி கிஃப்ட் போனஸ். இப்போ அடுத்த பண்டில் மாற்றலாம். நெக்ஸ்ட்டு எந்த பண்டில் வைக்கணும்னா இந்த பண்டில் வைக்கலாம் மக்களே. இந்த பண்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்த பண்டில் பேர் எனக்கு தெரிஞ்சால் உங்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க மக்களே.
அடி வாங்க எல்லாத்தையும் காமிக்க முடியும்.
இப்போ பாருங்க மக்களே, இதில் என்னென்ன பண்டில் உங்களுக்கு பிடிக்குமோ மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்மளும் ஒரு ஒரு பண்டிலாக வச்சு ப்ளே பண்ணலாம். இந்த பண்டில் பார்த்தீங்களா இது எப்படி இருக்குது?
அருமையாக இருக்கும் மக்களே. காம்பினேஷன், பண்டில் காம்பினேஷன் அருமையாக இருக்குது. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு எந்த பண்டிலில் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்கல மூமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் சும்மா. நான் தான் கையில் குத்திட்டு விளாண்டுருக்கா ரெண்டு பேரும் மக்களே. இவனும் கையில் குத்த ஆரம்பிச்சிட்டான் மக்களே. அடிச்சிட்டான் மக்களே, கரெக்டாக அடிச்சிட்டான். நெக்ஸ்ட் அவஞ்சர் பண்டில் மக்களே. அவஞ்சர் வந்தாச்சு. அவஞ்சர் எப்படி இருக்கு? அருமையாக இருக்குல்ல மக்களே. லைவ் பார்க்குற மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இந்த மேப்பை விளாடணுமா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த வண்டியில் எப்படி இருக்குது? சிக்ஸ் பேக்கோட ஒரு கம்பீரமாக கச்சுனா வச்சுக்கிட்டு பயங்கரமாக இருக்கிற மக்களே. இப்போ வார மக்களே, எங்களுக்கு அப்படி தான். லைவ் பார்க்குற மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். நம்ம கூட சீக்கிரம் 1K அடிக்க போகிறோம். இந்த மேப்போட கோடு வேணுமா மறக்காம ஒரு டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கோடு அந்த பாஸ்வேர்டு எப்படி ப்ளே பண்ணுமா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அடாடா போடா வெளியே அழுத்தி முடி மக்களே.
ஆனால் இந்த பண்டில் பார்த்தா காமெடியாக இருக்கும் மக்களே. எனக்கு ஈஸியாக மண்டையிலே அடிச்சு போடாங்க. இந்த பண்டில்லாம் தூக்கி போட்டு போனால். ஐயோ இல்லை இப்போ ஏ ஒன் டாப் அவன். அவ்வளோதான் மக்களே. லைவ் பார்க்குற மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. 3 பேர் லைவ் பார்க்குறீங்க, மறக்காம ஒரு லைக்கை தட்டி விடுங்க மக்களே. 2 பேர் லைக்கை தட்டி விடுங்க மக்களே. அப்படியே லைவ் பார்க்குறோம், மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. இந்த பண்டில் எப்படி எடுக்கணும் வாங்க சொல்கிறேன். அடுத்து என்ன பண்டில் மாற்றலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்தது என்ன பண்டில் என்ன அடுத்த பண்டில் மாற்றியாச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாத்தோட பேர் அனிமி பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பண்டில் பேர்னால் என்னன்னு தெரியும். ஒரு கேரட்டு பவரு எல்லாமே தெரியும். லைவ் பார்க்குற மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் மக்களே. சரியான கம்பாக்கு தந்துட்டு இருக்கோம். அவ்வளோதான் மக்களே. ஃபிஷ்லேயே முடிச்சு விட்டாரு நம்ம ஆள். வேறு லெவலில் லைவ் பார்க்குற மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட்டு எந்த பண்டில் நல்லா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள், செலக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எந்த பண்டில் மக்களே?
3 பேர்லேருந்து 12 வரைக்கும் இந்த பாட்டு
அதே மாதிரி இல்லை மியூசிக்லாம் இருக்கும் மக்களே. இப்போ வந்து நம்ம 7ஆம் நம்பரை செலக்ட் பண்ணலாம். 7ஆம் நம்பர் மியூசிக் எப்படி இருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு என்ன சாங் செலக்ட் பண்ணலாம் நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை 7ஆம் நம்பர் சாங் ஓடி இருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன நம்பர் சாங் செலக்ட் பண்ணலாமோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாரும் நெக்ஸ்ட்டு அடுத்த பண்டில் செலக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்ன பாட்டு வைக்கலாம்னா 12ஆம் நம்பர் பாட்டு வைக்கலாம் மக்களே. இது வந்து 12ஆம் நம்பர் பாட்டு வைக்கலாம். இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு 5ஆம் நம்பர் சாங்.
இந்த மேட்டு யாருமே செஞ்சுக்கிறேன். ஓகேவா? ம்.